இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.1ல் second sum question பாருங்கள். ஒரு நபரிடம் 532 பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினார். எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் எனவும் மற்றும் எத்தனை பூந்தொட்டிகள் மீதம் இருக்கும் எனவும் காண்க. இப்போது ஒருத்தர் பாருங்கள், 532 பூந்தொட்டி வச்சுருக்காங்க. அவங்க ஒரு ஒரு வரிசையிலையும் 21 பூந்தொட்டி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ 21 பூந்தொட்டி ஒரு ஒரு வரிசைக்கும் வைக்க முடியுன்னும் போது எத்தனை வரிசை வைக்கலாம், அப்படி முழுசாக வச்சுட்டு அப்புறம் எத்தனை பூந்தொட்டி மீறும் அப்படின்றது நம்மளை கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது 532 பூந்தொட்டிகள்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம ஏ, அதாவது வகுப்படும் எண் அப்படின்னு எடுக்க போகிறோம். இந்த 21 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வகுக்கும் எண் பி அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இதை வச்சு ஈவு மீதி கண்டுபிடிக்கலாமா? வாங்க. இப்போது யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தின் படி ஃபார்முலா நமக்கு தெரியும். A equal BQ plus R. சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ன்றது மீதி, மீதி எப்படி இருக்கும்? இப்போ 0 less than or equal R, R less than modulus of பின்னு வருமா? அதாவது பியை விட மீதி வந்து சின்னதாக இருக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு ஏ தெரியும் 532, அதே போல் பி தெரியும் 21. இந்த வேல்யூஸ் அப்ளை பண்ணி ஈ மீதி கண்டுபிடிக்கலாமா? அப்போ என்ன வரும்? ஏ 532 ஈக்குவல் பி என்ன 21 கியூ ப்ளஸ் ஆர்னு வருமா? இப்போ வகுக்கும் போது 532 வகுத்தல் 21. ஃபஸ்ட் ரெண்டு மாதிரி எடுத்துக்கலாமா? அந்த 53ல் எத்தனை 21 இருக்குது? ரெண்டு இருக்குது. இப்போ 2 இன்ட்டு 21 42ஆ? கழிச்சா 3ல் 2 போச்சுன்னா 1, 5ல் 4 போச்சுன்னா 1. இந்த ரெண்டு கீழே இருக்கலாமா? இப்போ 2. இப்போ 112ல் வந்து எத்தனை 21 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 21 இருக்கா? அப்போ 5 21 105. கழிச்சு எவ்வளோ வரும்? 107 கிடைக்கும். அப்போது இந்த ஈவு பார்த்தீங்கன்னா 25, மீதி வந்து 7. அப்போ 532 ஈக்குவல் 21 இன்ட்டு ஈவு என்ன 25, மீதி என்ன 7. அப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது முழுமை பெற்ற வரிசை பார்த்தீங்கன்னா 25 வரிசை முழுமை பெற்றிருக்கு. அப்போ ஈவு 25, மீதி வந்து 7. சரிங்களா?